கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் தரும் மருந்து. நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 20-22 வரை வாசிக்கும்போது அதில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியத்தையும் கொடுப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, புதிய ஏற்பாட்டில் நூற்றுக்கு அதிபதி என்கிறதான ஒரு மனுஷன் காணப்பட்டான். அவனுடைய வேலைக்காரன் வியாதியாய் கிடந்தான். உடனே அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய வேலையாட்களை இயேசுவினிடத்தில் அனுப்பி வைக்கிறான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அவனுடைய வேலைக்காரரோடு கூட நூற்றுக்கு அதிபதியின் வீட்டை நோக்கி வருகிறார். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி பாதி வழியில் சென்று அவரிடத்தில் இப்படியாக சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என்னுடைய வீட்டிற்கு வருவதற்கு நான் சிறிதும் பாத்திரனற்றவன். நானும் இடத்தில் வருவதற்கு என்னை நான் பாத்திரவானாக எண்ணவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை மாத்திரம் நீ சொல்லும், என்னுடைய வேலைக்காரன் சுஸ்தமாய் விடுவான் என்று அவன் சொல்வதை நாம் படிக்க முடிகிறது. என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையின் மேல் அவனுக்கு அளவில்லாத ஒரு நம்பிக்கை காணப்பட்டது. அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் நிச்சயமாக இந்த உலகத்திலே கிரியை செய்யாமல் அவரிடத்தில் போவதில்லை என்பதை மறந்து விடாதீர்கள். நாமும் அநேக நேரத்தில் குணமடையாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? வேதம் வாசிக்கிறோம், செபிக்கிறோம், வேத வசனங்களை மனப்பாடம் செய்கிறோம், அதிகமாய் பேசுகிறோம். ஆனால் அவருடைய வார்த்தையின் மேல் நாம் நம்பிக்கை வைப்பதில்லை. ஆகவே தான் நாம் குணமடையாமல் நாம் காணப்படுகிறோம். ஆகவே இனி வருகிற நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வையுங்கள். அந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைக்கும்போது மாத்திரமே நமக்கு விடுதலை கிடைக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.